தொடர்ந்து 6வது நாளாக இன்டிகோ நிறுவன வானூர்தி சேவைகள் முடக்கம். நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான பயணிகள் பரிதவிப்பு. சாதிவாரி சர்வே கோரி சென்னையில் வரும் 17ஆம் தேதி ஆர்ப்பாட்டம். அனைத்து கட்சி தலைவர்களும் பங்கேற்க anbumani ramadoss அழைப்பு. மதுரையில் முதலீட்டாளர்கள் மாநாட்டை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் ஸ்டாலின். 37,000 கோடி ரூபாய்க்கு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. தமிழகத்தில் சட்டப்பேரவைத் தேர்தல் பணிகளை தொடங்கியது தேர்தல் ஆணையம். வரும் வியாழக்கிழமை வாக்குப்பதிவு எந்திரங்கள் சரிபார்ப்பு. அரசு கல்லூரிகளில் தினக்கூலி பணியாளர்களுக்கான 9 கால நிலுவை ஊதியத்தை உடனே வழங்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 3937 கன அடியாக சரிவு. நீர் திறப்பு குறைவாக உள்ளதால் அணையின் நீர்மட்டம் 116.15 அடியாக உயர்வு. கோவாவில் உள்ள கேளிக்கை விடுதியில் ஏற்பட்ட தீ விபத்தில் பலியான 25 பேரின் குடும்பங்களுக்கு நடுவண் அரசு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரண நிதி. கடந்த ஆண்டில் அமெரிக்காவிலிருந்து 3155 இந்தியர்கள் நாடு கடத்தப்பட்டதாக நாடாளுமன்றத்தில் நடுவண் அரசு தகவல். டெல்லி சிறப்பு பிரதிநிதி AKS விஜயனின் தஞ்சை வீட்டில் கொள்ளையடித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 4 பேர் கைது. 87 பவுன் நகைகள் மீட்பு. தேனி மாவட்ட மலைப்பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு. சுற்றுலா பயணிகளுக்கு தடை.